இந்த உலகத்துல நம்ம காட்டுற ஒரு சில அன்பு தான் பின்னாடி ஒரு சிலர் வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை பத்தி இந்த ஒரு சிறு கதையில பார்ப்போம். ராமு அவனோட 4 வயசு தங்கச்சி லக்ஷ்மியை கூட்டிட்டு கடைத்தெரு வழியா நடந்து போயிட்டு இருந்தான். அப்போ ஒரு கடைவாசல்ல இருந்த ஒரு பொம்மைய பார்த்து லக்ஷ்மி தயங்கி தயங்கி நின்னுட்டு இருந்தா. அதை பார்த்த ராமு லக்ஷ்மி கிட்ட உனக்கு என்ன பொம்மை பிடிச்சிருக்குன்னு கேட்டான். லக்ஷ்மி அவளுக்கு பிடிச்ச பொம்மை எடுத்து ராமு கிட்ட கொடுத்தா. ராமு அதை வாங்கிட்டு ஒரு பெரிய மனுஷன் மாதிரி கடை முதலாளி பார்த்து இந்த பொம்மை எவ்வளோன்னு கேட்டான். முதலாளி அவனை பார்த்து சிரிச்சிட்டே உன்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு கேட்டாரு. அதுக்கு ராமு அவன் விளையாட வச்சிருந்த கடல் சிப்பியை எடுத்து அந்த கடை முதலாளி கிட்ட ஒரு விதமான கவலையோட கொடுத்தான். அவனோட கவலையான முகத்தை பார்த்த அந்த கடை முதலாளி, எனக்கு 4 சிப்பி போதும், மிச்சத்தை நீயே வச்சுக்கோன்னு ராமு கிட்ட கொடுத்துட்டாரு. ராமு பொம்மையும் மிச்சம் இருக்கிற அந்த கடல் சிப்பியும் எடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா நடந்து போயிட்டான். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த கடை வேலையாள் ஒருத்தர் அந்த முதலாளி கிட்ட வந்து, எதுக்கும் வேலைக்காக இந்த கடல் சிப்பியை வாங்கிட்டு விலை அதிகமா இருக்கிற பொம்மைய அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டீங்களே அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த கடை முதலாளி, அந்த சிப்பி தான் அந்த பையனுக்கு பெருசு. அவன்கிட்ட நம்ம பணத்தை கேட்டா அவனுக்கு பணம் தான் பெருசுன்னு தோணிடும். இப்ப அவனுக்கு அந்த எண்ணம் வராம நான் தடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாம இப்ப அவன் தங்கச்சி கேட்டதை வாங்கி தர முடியுங்கிற தன்னம்பிக்கையும் அவனுக்கு வந்திருக்கும். இத அவன் பெரியவனாகி நினைச்சு பாக்குறப்போ இந்த உலகம் நிறைய அன்பால ஆனதுன்னு நினைச்சு அவனும் எல்லார்கிட்டையும் அன்பு காட்டுவான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.